எனவே நீட் விலக்கு போன்ற திட்டங்கள் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அறிவி அறிவிக்கப்பட்டிருப்பதாக பத்திரிகை செய்திகளில் பார்த்தோம். ஆனால் திமுக தேர்தல் அறிக்கையில் இன்னும் பல இடம்பெற்றுள்ளன. அவற்றில் நல்ல சில நல்ல திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். மையங்கள் அமைந்துள்ள பகுதியில் அமைந்துள்ள சாலைகள் மற்றும் இணைப்பு சாலைகள் காங்கிரீட் சாலைகளாக மாற்றப்பட்டு போக்குவரத்தில் ஏற்படும் பிரச்சனைகளில் தீர்வு காணப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். கழகங்களில் ஆளுநர்களால் நியக்கப்ப நியமிக்கப்படும் துணைவேந்தர் நியமனத்தை இனிமேல் மக்கள் பிரதிநிதிகளால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நியமிக்கும் வகையில் அதிகாரம் கொண்டு வரப்படும் என்று கூறுகிறார்கள். ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் போக்குவரத்து கழகங்கள் மற்றும் அரசு வேலைவாய்ப்புகளில் பணம் வாங்கி கொண்டு இடங்களை நிரப்புவதாகவும் அதில் நிறைய பேரை பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றுவதாகவும் தகவல்கள் உள்ளன. எனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் வேந்தர் பதவி போன்றவை நிரப்பப்பட்டாலும் அதில் ஊழல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஊழல் செய்பவர்களை கைது செய்து உடனடியாக தண்டிக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் ஒரு ஜிபி அளவில் கட்டணமற்ற இலவச சிம் கார்டு வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதர் மாதத்திற்கு என்று நினைக்கிறேன். அது இன்னும் அதிகமாக வழங்கினால் நன்றாக இருக்கும். இரண்டு அல்லது ஐந்து ஜிபி வழங்கினால் நன்றாக இருக்கும். உங்களுள்ள ஒன்றிய அரசின் உயர்கல்வி உயர்கல்வி நிறுவனங்களில் அந்தந்த மாநிலத்தினருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்று கூறுகிறார்கள். அப்படி பார்த்தால் திமுகவின் இந்த தேர்தல் அறிக்கையானது இந்தியா முழுமைக்குமானது போல் தெரிகிறது. ஏற்கனவே ம மகாராஷ்டிராவில் மாநில உள்ள எல்லா நிறுவனங்களிலும் தனியார் உட்பட எல்லா நிறுவனங்களிலும் மகாராஷ்டிரா மாநிலத்தவர்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற சட்டம் அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் எந்தெந்த மாநிலங்களுக்கு வழங்குவது நல்ல ஒரு சட்ட திருத்தமாகும். திட்டக்குழுவை போல ஒன்றிய நிதிக்குழுவும் நிரந்தர குழுவாக அமைக்கப்படும். கடற்கரை பகுதிகளிலும் கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலயம் நிறுவப்பட்டு தரமான குடிநீர் வழங்கப்படும் என்று கூறுகிறார்கள். கடல்நீர் சுத்திகரிப்பானது கடநீரை கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் டீசாலினேஷன் பிளான்ட் என்று அழைக்கப்படுகிறது. திட்டத்தினால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாகவும் மீன்களின் உற்பத்தி பாதிக்கப்படுவதாகவும் மீனவர்களின் ஆதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நிலத்தடி நீர் அபரிதமாக கிடைக்கிறது. எனவே நிலத்தடி நீர் அதிகமாக உள்ள இடங்களிலிருந்து நிலத்தடி நீரை குடிநீராக கொடுப்பதே நல்லது. நாடுகளில் கடல் நீரை குடிநீராக்கினாலும் அவற்றை குளிப்பதற்கு போன்ற தேவைகளுக்கு தான் பயன்படுத்துகிறார்கள். குடிப்பதற்கு நிலத்தடி நீரையே பயன்படுத்தி பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முழுவதிலும் அனைத்து இடங்களிலும் இலவச வைஃபை உருவாக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இது நல்ல திட்டம். பூங்காக்கள் போன்ற இடங்களில் பூங்காக்கள், பேருந்து நிலையங்கள் போன்ற இடங்களில் இலவச வைஃபை திட்டம் வழங்கினாலே நன்றாக இருக்கும்.
ஏழை மக்களும் விமான போக்குவரத்தை பயன்படுத்தும் வண்ணம் விமான கட்டணம் மாற்றியமைக்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். போக்குவரத்தில் தமிழ்நாடானது பிந்துகிறது. சென்னை தற்போது கிட்டத்தட்ட ஆறாவது இடத்தில் வந்துள்ளது விமான போக்குவரத்தில். காரணம், பெங்களூரு, ஹைதராபாத் போன்றவை தகவல் தொழில்நுட்ப வள நகரங்களாக வளர்ந்து விமான போக்குவரத்து அதிகரித்ததே காரணம். தமிழ்நாடு வான் தமிழ்நாடு என்ற ஒரு விமான நிறுவனத்தை துவங்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே கூறி வருகிறேன். அப்படி துவங்கினால் மட்டுமே விமான போக்குவரத்து கட்டணம் குறையும். விமான போக்குவரத்து சேவைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது கட்டணம் குறையும். சேவைகளின் எண்ணிக்கை குறையும் போது கட்டணம் அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வளைகுடா நா வளைகுடா நாடுகள், சிங்கப்பூர் நாடுகள் மற்றும் தமிழ்நாட்டின் அன்சர்டு ரிப்போ அன்சர்டு ரூட்களான மதுரை கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தூத்துக்குடி, கோயம்புத்தூர் திருச்சி போன்றவற்றுக்கிடையும், திருச்சி தூத்துக்குடி சேலம் போன்றவற்றிற்கிடையும் விமான சேவைகளை இயக்கினால் இன்னும் நன்றாக இருக்கும். அதற்கு தமிழக அரசு ஒரு விமான சேவை நிறுவனத்தை துவங்கினால் மட்டுமே முடியும். உள்ள இரண்டாம் தர மூன்றாம் தர நகரங்களில் ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிட்டி செயல் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டாம் தர நகரங்களிலும் உள்ளது. மூன்றாம் தர நகரங்களிலும் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வரப்பட்டால் நன்றாக இருக்கும். கால்டுவெல் மொழி ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். உள்ள அனைத்து பல்கலைக்கழக கழகங்களிலும் தமிழ் இருக்கை ஏற்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும், குறிப்பாக மருத்துவ பொறியியல் பல்கலைக்கழகங்களில் கூட தேவைப்பட்டால் தமிழ் இருக்கைகளை ஏற்படுத்த முடியும். தமிழ் வகுப்புகளை ஒன்றை துவங்கி நடத்தவும் முடியும். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மற்றும் ஒன்றிய அரசியலில் செயலாற்றிய செயலாளர்கள் போன்றவர்கள் தனி தனியார் நிறுவனங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளில் சேருவதற்கு ஆண்டுகள் காத்திருப்பு காலமாக நிர்ணயித்து சட்டம் கொண்டு வரப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இது இந்த பிரச்சனை ஏற்கனவே போய்கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு கவர்னர் பதவி வழங்குவதும் விமர்சனத்துக்குள்ளாகியது உள்ளது. ஆனால் இங்கே தனியார் நிறுவனம் அரசு மற்றும் அரசியல் கட்சிகளை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கவர்னர் போன்ற பதவிகளை பற்றி இந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடவில்லை. அடுத்ததாக கச்சத்தீவு மீட்பு பற்றியும் கூறியிருக்கிறார்கள். கச்சத்தீவிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் குலசேகரம் ராக்கப்ப ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டிருப்பதையும் கூறுகிறார்கள். ராக்கெட் தளமானது குலசேகரம் ராக்கெட் தளமானது கச்சத்தீவிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் அதன் பாதுகாப்பை கருத்தில் கொண்டியும் கொண்டும் மீனவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்று திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டு உள்ளது.
பிரிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீருக்கு உடனடியாக மாநில அந்தஸ்து வழங்கப்படும், மீண்டும் ஜனநாயக முறையில் அங்கு தேர்தல் நடத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். காஷ்மீரை மீண்டும் இணைப்போம் என்று கூற கூறவில்லை. ஆனால் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட மாநில அந்தஸ்து மீண்டும் வழங்கப்படும், மீண்டும் அங்கே தேர்தல் வழங்க நடத்தப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இதுவும் நல்லது. ஜம்மு அண்ட் காஷ்மீரானது ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் தொகை கொண்டுள்ளது. அதேபோல் டெல்லியும் சுமார் ஒரு ரெண்டு கோடி வரை மக்கள் தொகை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பத்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட கோவாவுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு இருந்த மாநில அந்தஸ்தை பறித்திருக்கிறார்கள். அதை குறைந்த மக்கள் தொகை கொண்ட பகுதிகளுக்கு பெரும்பாலும் யூனியன் டெரிட்டரி அந்தஸ்து வழங்கப்படும். பாண்டிச்சேரி, லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவு போன்றவற்றிற்கு. ஜம்மு காஷ்மீருக்கு மக்கள் தொகை ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் இருப்பதால் அவர்களுக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது என்ற திமுகவின் முடிவு சரியானது. அங்கு தேர்தலும் நடத்தப்பட வேண்டும். ஜம்மு காஷ்மீரிலிருந்து பிரிக்கப்பட்ட லடாக் ஆனது சுமார் அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வருகிறது. அப்படி பார்த்தால் தமிழ்நாட்டின் பரப்பளவில் பாதி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. லடாக்கின் சில பகுதிகள் சைனா மற்றும் பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன அல்லது பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்டு சைனாவுக்கு அன்பளிப்பாகவும் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. லடாக்கானது பெரும்பாலும் மலைகள் சூழ்ந்தது என்பதால் மக்கள் தொகையானது குறைவாகவே உள்ளது. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரமாக உள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பழைய ஜம்மு காஷ்மீரின் பரப்பளவில் இரண்டு ம பகுதி அளவுக்கு லடாக் இருந்தாலும் மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரமாக தான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் லடாக் யூனியன் பிரதேசமாக இருப்பதற்கு தகுதியானது. ஆனால் அங்குள்ள மக்கள் எங்களுக்கும் சட்டமன்றம் வேண்டும், நாங்களும் எங்கள் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்களின் கோரிக்கையும் நியாயமானது. காஷ்மீரின் ஜம்மு பகுதியில் இந்துக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள் மற்றும் காஷ்மீர் பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். லடாக் பகுதியை பொறுத்தவரை அங்கு முப்பத்தொன்பது சதவீதம் இஸ்லாமியர்களை வசிக்கிறார்கள், நாற்பத்தாறு சதவீதம் இஸ்லாமியர்களை வகிக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வகிக்கிறார்கள். இருந்தாலும் அங்கே இந்துக்கள் பனிரெண்டு சதவீதமாகவும் புத்த மதத்தினர் முப்பத்தொம்போது சதவீதமான மாணவர்களும் இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் புத்த மதம் இந்து சதவீதம் இரண்டு பேரும் இணைந்து ஐம்பத்தோரு சதவீதத்தை கொண்டு மெஜாரிட்டியாக இருக்கிறார்கள். மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். வாழ்வாதாரம் அது தமிழ்நாட்டில் முதலில் மேம்படுத்த வேண்டும். தி திமுகவின் கோட்டையான சென்னையிலே மக்கள் கூவம் நதிக்கரையில் மிக மோசமான அடிப்படை வசதிகளுடன் குறைந்த வாழ்க்கை தரத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். முதலில் அவர்களின் வாழ்க்கை தரத்தை திமுகவானது மேம்படுத்த வேண்டும். பின்னர் காஷ்மீர் பற்றி யோசிக்கலாம்.